ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா,
என்ன மீன் இது?
இது அயில மீன். இது நம்ம ஊர்ல இதுக்கு வேற வந்து அயிலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதா இருக்கு. இது முழு மீன் இப்படிதான் இருக்கு. அயிலை, ஆமா அயில மீன்னா இன்னைக்கு இந்த மீனை வச்சு நம்ம கேரளா ஸ்டைல்ல எப்படின்னா, இப்ப ஃபுல்லாவே ரெசிபிஸ் ஃபுல்லாவே நம்ம கேரளா ஸ்டைல்ல தான் வருது.
அயில மீன்.
அதனால இன்னைக்கு லஞ்ச் நம்ம என்னன்னா இதுதான்.
தொலி எடுக்கலையே.
தொலி எடுக்கிற நம்ம தான் இங்க ஏதாவது நார்மலா, அது நான் தான் தொலி எடுப்பேன், அவங்க எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அது மாதிரி அவங்க கட் பண்ணுடைய மெத்தட் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க,
கிராஸ்ல.
கிராஸ்ல அழகா போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியே நான் இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேயா? அதே மாதிரி நான் இந்த மீனே வாங்க மாட்டேன், அப்படி வாங்கினாலும் தலை எடுக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு தலையை போட்டு நம்ம சூப்பரா கேரளா ஸ்டைல்ல, அதாவது கேரளால நிறைய ஸ்டைல்ல அவங்க ரெடி பண்ணுவாங்க. அதுல ஒண்ணுல சிம்பிளான ஒரு வெரைட்டி தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். அதே மாதிரி நம்ம வீட்டுல ரைஸ் கிடையாது மத்தியானம்,
ஏன்?
ஃபுட்டு சாப்பாடே இதான். இது என்னது?
கப்பை.
கப்பை. கப்பை புழுங்கியது, புழுங்குனதுன்னு சொல்லுவாங்க. மரச்சீனி கிழங்க வந்து நம்ம நல்லா மசிக்க போறோம். இதுதான் இன்னைக்கு உள்ள நம்ம வீட்டுல சிம்பிளான ஒரு லஞ்சு.
ம்.
ஃபர்ஸ்ட் கிழங்கு வேக போடணும். இந்த கிழங்குக்கு வேக போடுறதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து ஒரு அரப்பு அரப்பு ரெடி பண்ணுவோம். ஓகே, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகு. ஆ
ம்.
ஏன்னா அதுல அவங்க எல்லாமே மண் பாத்திரத்துல செய்வாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாமே குக்கர்லயும் நான்ஸ்டிக்லயும் செய்ய போறோம். இதுதான் வித்தியாசம். கொஞ்சம் காரியமாவே வெள்ளைப்பூடு சேர்க்கலாம்.
ம்.
வெள்ளைப்பூடோட ஒரு சின்ன துண்டு புளி. இது எல்லாமே நம்ம கிழங்கு வேக போடும் போதே வேக போட்டுருவோம், அரைச்சி ரெடி பண்ணிடுவோம். நான் ஃபர்ஸ்ட் அரைச்சுவோம். இதுல வந்து கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாவே அரைச்சிருக்கேன்னா அப்ப நம்ம இதுல ஆட் பண்ணிருக்கிறது எதுவுமே தெரியாது.
ம்.
தாளிக்க எடுக்க எதுவுமே செய்யாண்டா. ஒரு ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கிழங்கு வந்து இதோட ஸ்லைஸா வெட்டணும், சரியா? ஏன்னா அப்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால இப்ப கிழங்கு எப்படி ஒரு சீசன்ல வேகுமா வேகாதான்னு தெரியல.
உப்பு பொடி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் போல தண்ணி, நிறைய ஊத்தாண்டா, அதாவது கிழங்குக்கு ஒரு முக்கால் பங்கு நம்ம தண்ணி ஊத்தினா போதும். வேக வச்சிருவோம். நான் இந்த ஸ்டவ்ல வச்சு வச்சுட்டு ஒரு மீடியத்துல தான் வச்சிருக்கேன், ஃபுல்லா வைக்கல. விசில் வச்சப்புறம் நம்ம ஃபுல்லா வைப்போம். சரியா? இது இருக்கட்டு. ஒண்ணு இது ரெடி ஆயிட்டா இனி அடுத்தால பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம்.
ம்.
தேவையான அளவு உப்பு. இந்த மீனை கழுவும் போதே நம்ம வந்து லெமன் ஜூஸும் போட்டு நம்ம கழுவிட்டோம்னா அந்த மீனுக்குள்ள ஸ்மெல்லே வராது.
ம். லெமன் ஜூஸ் போட்டு கழுவியாச்சா?
போட்டு ஆஹ் கழுவியாச்சு, அதனால ஸ்மெல் இருக்காது. ரெண்டாவது எல்லா எரிப்பு உப்பு புளிப்பு எல்லாமே இதுல இருக்கும். ஓகே, உப்பு போட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மஞ்சள் பொடி, ம் எரிப்புக்கு வத்தல் பொடி, கொஞ்சம் காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணுவோண்ணே.
ம்.
அடுத்துல ஜீரக பொடி, பெப்பர் பொடி, கொத்தமல்லி பொடி, காஷ்மீர் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை காயப்பொடி இல்லையா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த மீன் பொரிக்க தடவும் போது தண்ணி ஊற்றி வரக்கூடாது.
ம்.
தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெயில நம்ம பொரிக்கிறோமோ அந்த எண்ணெய் கொஞ்சமா ஆட் பண்ணி நம்ம விரவிட்டோம்னா அவ்வளோத்துலயும் உப்பு உள்ள இறங்கிரும்.
ம்.
கொஞ்சமா எண்ணெய் கையில தடவிட்டு ஏன்னா இந்த மீன்ல ரொம்ப உப்பெல்லாம் இறங்காதுன்னுலாம் சொல்லுவாங்க.
ம், ம்.
அதனாலதான் நம்ம வந்து பேஸ்ட் வந்து டைட்டா விரவி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடாது. உப்பு, புளிப்பு, எரிப்பு எல்லாம் இருந்தாதான் சாப்பிட ஒரு டேஸ்ட். சரியா? ஓகே, இருக்கட்டும். இதை வேஸ்ட் பண்ணாம நான் இதுலயே ஊத்திடுவேனா. ஸ்டவ்ல வச்சாச்சு. நம்ம இன்னைக்கு மண்சட்டியிலே வச்சிருவோம்னே. ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தேங்காய் எண்ணெய், கொஞ்சமான ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கிட்ட போட்டு ஊத்திடணும். எண்ணெய் நல்லா காயட்டு. இந்த டைம்ல சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ரெடி பண்ண முடியும்.
ம்.
இதுக்கு கூட நம்ம வந்து பெரிய உள்ளி வச்சுக்கோங்களா, அதை நான் கட் பண்ணி தான் எடுத்து வச்சிருக்கேன். அது பாதி இது பாதி.
ம்.
ஏன்னா நம்ம கொஞ்சம் அரைக்க வேண்டியதும் இருக்கு, அதனால போட்டுட்டு கடுகு கூட இது கூட இவங்க கண்டிப்பா வெந்தயம் சேர்ப்பான். வெந்தயம் போட்டாச்சு, கடுகும் போட்டாச்சு. ரெண்டுமே நல்லா பொரியட்டு. பொரியும் போது அடுத்தால நம்ம உள்ளி எல்லாம் சேர்க்கலாம். வரட்டு ரெண்டு மூணு விசில் நல்லா மசிஞ்சு குழைஞ்சு கிடைக்கணும்.
ம், ஆமா.
வாழை இப்பதான் பொரிக்க ஆரம்பிச்சுது. பொரிஞ்சிட்டு நம்ம இந்த டைம்ல உள்ளிய போட்டுறோம்னா நல்லா இது வசம் கட்டு. இது காந்தாரி மிளகு இல்லை, ஆனா பச்சை மிளகுல பொடி மிளகு.
இது நல்லா வசங்கட்டுனா வசங்கின அப்புறம் நம்ம அடுத்த வெஞ்சனம் எல்லாம் சேர்க்கலாம்.
ம். ம்.
கிழங்கு எடுத்துருவோம். பார்த்துட்டு வேகலைன்னா கூட ரெண்டு விசில் வச்சுடுவோம். என்ன அதுக்காக வேண்டிதான். இது நல்ல கொஞ்சம் கூட வசங்கட்டு நம்ம அந்த டைம் இதுக்கு ஒரு அரைப்பு ரெடி பண்ணணும். அதுக்காக வேண்டி நான் எடுத்திருக்கேன் ஒரு அஞ்சாறு சின்ன உள்ளி, ஒரே ஒரு சின்ன தக்காளி. ஏன்னா கறி கொஞ்சம் லிக்யூடா இல்லாம கொஞ்சம் கிரேவி டைப்ல இருக்கணும்ல, அதனால ரொம்ப தக்காளி சேர்க்கல, நான் ஒரு தக்காளி. அதுக்கப்புறம் கூட சேர்க்கறது வந்து காஷ்மீரி சில்லியை நான் வந்து தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். பெப்பர் பொடியெல்லாம் நம்மள்ட்ட இருக்கிறதுனால நான் இதுல பெப்பர் வந்து ஆட் பண்ணல. இது நல்லா அரைக்கக்கூடிய சாதனம் தான். தண்ணி லைட்டா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்டா அரைச்சிருவோம்னா.
ம்.
இது இப்போ ஆட் பண்ணக்கூடாது, லாஸ்ட்டு தான் ஆட் பண்ணணும். சின்ன உள்ளி கேஷ். இதுல வந்து நான் இனி பொடிகள் ஐட்டம் எல்லாம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கால் ஸ்பூன் போல தான் வத்தல் பொடி போடுவேன். ஏன்னு கேட்டால் நம்ம ஏற்கனவே காஷ்மீரி சில்லி போட்டு நான் அரைச்சிருக்கேன், சரியா? அதனால இந்த ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் போல வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, கொத்தமல்லி பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நல்ல மிளகு பொடி ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி போட்டுட்டு என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். போட்டுட்டு சிம்ல வச்சுட்டு புளி கரைச்சி ஊற்ற போறேன். புளி வந்து இது சாத புளி தான், கொடம்புளின்னு சொல்லுவாங்களா, அவங்க ஒரு புளி போடுவாங்க. அந்த புளி இருந்தாலும் நம்ம போட்டுக்கிடலாம். ஆனா நம்ம வந்து அதுதான் போடணும், இதுல கம்பல்சரி கிடையாது இந்த குழம்புக்கு. உப்பு இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை ஆட் பண்ணிக்கிட்டு அடுத்தால மீனை ஆட் பண்ணணும். ஃபுல் ஃப்ளேம்ல வச்சாச்சு. இனி நல்ல ஒரு கொதி வந்தோடனே இந்த அரைப்பை மிக்ஸ் பண்ணணும். நல்லா மஸ் குழஞ்சிட்டு நம்ம மத்து வச்சு ஒரு கடையில் கடைஞ்சிருவோமா?
ம்.
மத்துல லேசா தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு, ஏன்னா சூடோடி தேங்காய் எண்ணெய் இதில் ஊற்றணும்.
ம்.
டைம்ல தண்ணி வேணும்னா சேர்த்துக்கிட்டா போதும், இல்லைன்னா வேண்டாம். இந்த தண்ணி கூட ஆட் பண்ணிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குமா? உப்பு புளி எல்லாம் இருக்கான்னு இந்த டைம்ல நம்ம என்ன செய்திடலாம், பார்த்துடணும்.
ம்.
ஏன்னா அடுத்தால நல்லா கொதிச்சு ஒரு கால் பங்கு வத்தணும்னா நம்ம மீனை போட்டுருவோம். நல்லா தான் இருக்கு.
ம்.
இது இனிமேல் நல்லா கொதிக்கட்டு. இனிமேல் வந்து நம்ம கீ இதையும் நம்ம ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு, சரியா?
ம். கிழங்கு நல்ல மணம்.
ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் ஊத்தி வச்சதுனால பிடிக்கல, ஒட்டவும் செய்யல.
பிடிக்கல,
ஓகே, அதனாலதான் நான் எடுத்து காணிச்சேன்.
ம். ம்.
இது கூட என்ன இருக்கு, இது ஊத்தியாச்சு.
தேங்காய் ஏற்கனவே ஊற்றியாச்சு.
லைட்டா ஒரு தேங்காய் எண்ணெயும் போட்டு மேல பச்சை கருவேப்பிலையும் போட்டுட வேண்டியதுதான்.
ம்.
சாப்பிடும்போது எடுத்து வச்சு சாப்பிடணும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டிதான், ட்ரையாவும் ஆகாது. எந்நேரம் சோறு பொங்கி நம்ம சாப்பிடுவோம்ல, அதனால இது ஒரு டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பாருங்க.
<laughs>
நாங்க இங்க அடிக்கடி இப்படி ட்ரை பண்ணுவோம். இல்ல தள தள இனி இது ஒரு பங்கு கொதி வத்துன பிறகுதான் நம்ம மீன் ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த மீன்லாம் சாஃப்ட் ஆகும். கடைசி தலையெல்லாம் கண்ணு தனியா செவுள் தனியா தனித்தனியா போயிடும். அதனால இது ஒரு முக்கா கா ஒரு அரை பங்காவது தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் நம்ம இதை ஆட் பண்ணுவோம். ஓகே, ஆட் பண்ணும்போது பார்க்கலாம். பொரிக்கணும் மீன். நம்ம வந்து தோசை கல்ல வச்சு தவா ஃப்ரை தான்.
தோசைக்கல் இல்லையா?
ஆமா, ஏன்னா ரொம்ப ஆயில் எடுக்காது. அந்த எரிப்புகள் எல்லாமே அதெல்லாம் இதாயிரும். ரெண்டாவது இது இரும்புக்கல், சரியா? அதனால நம்ம இதுல ரெடி பண்ண போறோம். மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சோம்னா அந்த ஸ்வெட்டிங் வந்து உள்ள இறங்கும் போது டேஸ்ட் எல்லாம் மாறும்.
ம்.
பொரிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சமா ஆயில் விடுவோம், சரியா?
ம்.
ஆனா மீன் பொரிக்கிறதுக்கு வந்து அவங்க கேரளாக்காரங்க திருவனந்தபுரம் பார்ட்டிகள் ஃபுல்லா தேங்காய் எண்ணெய். ஆனா நம்ம ஊருக்காரங்களா இருந்தா கடல் எண்ணெயில பொரியல் வச்சு பாருங்க, அது டேஸ்ட் நல்லா இருக்கு, சூப்பரா.
கடலை நல்லா இருக்கும்,
நான் இவ்வளவு நாள் ட்ரை பண்ணதில்லை, இந்த இடம் நம்ம வாங்கி ட்ரை பண்ணதில்ல. எனக்கு கடல் எண்ணெயில பொரியல் வைக்கக்கூடிய ஐட்டங்கள், உருளைக்கிழங்கு பொரியலா, veg and non veg super டேஸ்ட்ல இருக்கு. ஆனா ஆஹ் நல்லெண்ணெயை கம்பேர் பண்ணும்போது அது ரேட்டும் குறவு தான். தேங்காய் எண்ணெயோட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா தான் லிட்டர் கூடுதல். தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் இரநூறுவானா இது ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா இந்த ரேட்ல தான் இருக்கு கடலெண்ணெய். ரொம்ப டிஸ்டன்ஸ் வரல ரேட்டு. நல்லா கொதிக்கட்டு. கொதிக்கும் போதே உப்பு புளி எரிப்பு எல்லாம் பார்த்துக்கிடணும். ஏன்னு கேட்டா திரும்பி மீனை போட்டுட்டு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. சரியா? இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கொதிச்ச வரை நம்ம தலையை போட்டுருவோம். கருவேப்பிலை ஃபர்ஸ்ட் இப்படி வைப்போம். என்ன பொரிஞ்சு எண்ணெய் காஞ்சிட்டான்னு பார்க்கறதுக்காக வேண்டி வைக்கிறதுதான். ஓகே, அடுத்தால போட்டுட்டு கண்டிப்பா இதுக்கு மேல லேசா மூடி வச்சிட வேண்டியதான். குக்காகட்டு இங்க வந்து ரெடி ஆயிருக்கும். ஓகே, இனி தலையை போட்டுருவோம். சரியா? இப்பவுமே கொஞ்சம் திக்னஸ் ஆயிட்டு பார்த்தீங்களா, அதனாலதான் நான் போட்டது. போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் லைட்டா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா அஞ்சு நிமிஷம் குக் ஆகுறதுக்கு தான் நல்லா அதை எப்படி மூழ்கிடும். இதான் நாங்களே ஃபர்ஸ்ட் தலை. சரியா? கருவேப்பிலை.
மூடி வச்சு குக் பண்ணும்போது சீக்கிரம் வேகும், எண்ணெயும் நிறைய செலவழியாது. மூடி வச்சிருவோம்.
ம்.
ஒரு மூணு நிமிஷம் கழிஞ்சு நம்ம எடுப்போம்.
ம்.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
ம்.
சரியா? இனி இதை ஆஃப் பண்ணிடுவோம். இதுவும் இப்போ ரெடி ஆயிரும். ஆஃப் பண்ணிடுவோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லாம் பார்க்கலாம். ஓகே,
ஓகே.
எரிப்பா இருக்காது. நம்ம காஷ்மீரி சில்லி போட்டதுனால மட்டும்தான் அந்த உரப்பு காணிக்கும். ஓகேயா? ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அப்புறம் பொரிச்சது ரெண்டாவது நம்ம இதை எப்படின்னா அதையும் சொல்லிடட்டா?
ம்.
அது ஒண்ணும் இல்லை, கொஞ்சமா என்ன செய்யணும், கிழங்கு அடுத்தால கூட ரெண்டு மூணு ஏதாவது ஒரு இது வெஜிடபிள் கே கேரட்டோ, நான் இன்னைக்கு குக்கும்பர் வச்சிருக்கேன், இல்லைன்னா பல்லாரி, எதுனாலும்.
கிழங்கு.
இதுதான் நம்ம வீட்டில் உள்ள லஞ்ச் இன்னைக்கு. சிம்பிளான ஒரு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். நீ நீங்க வந்து கேரளா தக்கலை தாண்டி எந்த கடைகளுக்கு, நாகர்கோவில் கன்னியாகுமரி சுத்தி பார்க்க வந்து தக்கலை தாண்டி நீங்க எந்த இடத்துல இல்ல, தக்கலை தாண்டினாலே உங்களுக்கு வந்து எப்படின்னா பாரதத்துல இருந்து ஒரு மேம்பாலம் கழியும் கழிஞ்சு நீங்க எந்த கடைக்கு போனாலும் இந்த லஞ்சு டைம் போனா இது வந்து கண்டிப்பா அங்க ஒரு ஸ்பெஷல் ஐட்டமா இருக்கும்.
மார்த்தாண்டம் எல்லா இடங்களும் கிழங்கு. ம்.
ஓகேயா?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராகவும் இருக்கும், பார்க்கவும் கலர்ஃபுல்லா இருக்கும். தேங்காய் எல்லாம் அரைச்சு ஒன்றும் வைக்க மாட்டாங்க, சிம்பிளா தலை மட்டும் போட்டு வைக்க வைப்பாங்க, நல்லா இருக்கும். கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணாத நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.